இன்னைக்கு என்ன ஊரு? உங்க பேர் என்ன? நான் அண்ணா, நான் வந்து அங்காளம்மன் ஜோதிடமா? நான் சென்னைண்ணா. என் பேர் நர்மதா. சைந்தவி சூப்பர். போடா லூசு பையலே. சும்மா தான் கேட்டேன். ஓகே ராஜ்மால் ஸ்டுடியோ ஹாய். ஏன் வரவே மாட்டீங்க லைவுக்கு? Welcome. சொன்னனே நான் தான். நீ லைவ் முடிஞ்சதும் போய் பாரு. பிரச்சனைலாம் இல்லை, ஒர்க்குன்னு சொன்னேன் கிருஷ்ணா. ஹரிஷ் அக்கா என் பேரை சொல்லுங்க. ஏன் 3 டைம்ஸ் சொன்னாதான் ஒத்துப்பியா ஹரிஷ்? டூ you know? என்ன do you know? Hello madam. Ganesh Jayakumar hi. சந்தோஷமா பேசுங்க. டபுள் மீனிங் பேசுனீங்க வாயில செருப்ப கவ்விய கொடுத்து அடி விழும். எங்க இருந்து அடிக்கிறது? அடிக்க முடியாத தைரியத்துல தானே பேசுறாங்க. அவங்க அம்மா அவங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட எல்லாம் அப்படிதான் பேசுவானுங்க போல நாய்ங்க. Here some people chatting you never decent discipline. ஆமா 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 மோகன். Please don't respect or don't talk. Please take the respect and give to respect. கண்டிப்பா மோகன், நான் அவங்கள கண்டுக்கவே இல்லையே. எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் வருது, நான் தள்ளி விட்டு போயிட்டே தான் இருக்கேன். என்ன பண்றது, இதுங்களெல்லாம் திருத்த முடியாது. எல்லாருக்கும் போய் லைக் போடணும். விகே தி ஹேட்டர்னு இருக்கே, அதான் கேட்டேன். பார்த்தி பார்த்திபன், எங்க இருக்கீங்க நீங்க? எந்த ஊர்னு தெரிஞ்சுக்கலாமா? VK Parthi Kumar hi. Velmurugan சென்னையில குரோம்பேட். ஒய்டி கேமிங் என்ன ரொம்ப நாளா வர்றதில்ல நீங்க? குரு ஹாய். செல்வா யாரா அந்த பொண்ணு? போடா லூசு. ஒர்க்கா? அழாதீங்க அழாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் ஜஸ்ட் now. எல்லாரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் பாருங்க மக்களே. நன்றி நன்றி விஜய். நல்லா இருக்கேன் செல்வா, நீங்க எப்படி இருக்கீங்க? சுந்தரி ஹாய். விடுங்க, பேசுறவங்கள கண்டுக்காதீங்க. ஆமாங்க நல்லா இருக்கேன் அகமத், நீங்க எப்படி இருக்கீங்க? அஸ்வந்த் ஹாய். அஸ்வந்த் இளங்கோ வாங்க, welcome. நல்லா இருக்கேன். ரமேஷ் சாப்பிட்ட சாப்பிட்ட ரமேஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? Raju hi. Praveen hi. Umar hi. ஆமா ஆமா, அதுதாங்க பண்ணிட்டு இருக்கேங்க. நான் ஃபர்ஸ்ட் இப்பதான் உங்க லைவ் பாக்குறேன். அப்படியா Selva? Welcome to my channel. Channel subscribe பண்ணிடுங்க அப்படியே. 100 லைக் டார்கெட் இன்னைக்கு. ராக்கெட் ராஜா அக்கா எத்தனை வாட்டிங்க சொல்றது? முருகன் ஹாய்.
தமிழ் நீதி அரசு பேரு நல்லா இருக்கு. ஹரிஷ் முருகன் ஹாய். நான் திருவள்ளூர், திருவாரூர். வெறுப்பு இந்த வாழ்க்கை தி ஹேட்டர். அப்பெல்லாம் சொல்லாதீங்கங்க. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. கஷ்டம் இல்லாதவங்க கிடையாது. அப்பெல்லாம் பேசாதீங்க. எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க, ஓகேவா? தி ஹேட்டர்னு சொல்லாதீங்க. வேர் your village? சென்னையில் இருக்குங்க. Nice pic baby. Okay Narmatha, good night for you because I am working my office busy work. Good night. Thank you மோகன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா மோகன்? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் தங்கோ, கோவையில இருந்து. ஓ, கோவையா நீங்க விஜய்? சூப்பருங்க. ஃபர்ஸ்ட் டைமா Murugan, welcome to my channel. இரவு வணக்கம் சூர்யா. நல்லவன் welcome welcome welcome. Telugu தெரியாதுங்க. அப்படியா ரமேஷ்? சூப்பர். சிங்கிள் கிடையாதுங்க, மேரிடுங்க. சாப்பிடணும் சபரி. இன்னைக்கு பாடல, டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நாளைக்கு பாடுறேன் கண்டிப்பா. ஒருத்தவங்க நல்லா இருக்கன்றீங்க, ஒருத்தவங்க டல்லா இருக்கன்றீங்க. ஜெயசீலன் சாப்பிடணும் முருகன், இனிமே தான். Harshini of 10th standard. Harshini, okay okay. படிக்கலையா நீங்க? Gaana media hi hi, welcome. Srinivasan, உங்க பேர் என்ன? நர்மதா. சோகமா இல்லையே, நல்லா தாங்க இருக்கேன். நான் ஏன் சோகமா இருக்கேன்? நீ நல்லா. Okay okay. Age தெரிஞ்சு என்னங்க பண்ண போறீங்க? ஸ்ரீனிவாசன் thank you. பொங்கலுக்கு என்ன செஞ்சீங்க? எனக்கு பொங்கல் இல்லைங்க ராஜ்மால் ஸ்டுடியோ இந்த வருஷம். Newcomer to subscribe and like done. அப்படியா Ramamoorthy, welcome to my channel. Subscribe.